வணக்கம். படித்ததில் பிடித்தது பகுதியில் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். திரு வே. இறையன்பு அவர்கள் எழுதிய 10,000 மைல் பயணம் என்ற நூலிலிருந்து இந்த பதிவு. காஃபியின் கதை. காஃபியின் கதை சுவாரஸ்யமானது. இன்று 70 நாடுகளில் அது பயிரிடப்படுகிறது. பெட்ரோலியத்திற்கு அடுத்து அதிகமாக விற்பனையாகிற பொருள் காஃபி. மற்ற பானங்களைப் போலவே காஃபியும் தற்செயலாகவே கண்டுபிடிக்கப்பட்டது. நைல் நதி தலையை துவட்டும் எத்தியோப்பியாவில்தான் அது முதலில் விளைந்தது. வெகு நாட்கள் கவனிப்பாரற்றிருந்த அது 9ஆம் நூற்றாண்டில் ஆடு மேய்க்கும் ஒருவனால் முதலில் அறியப்பட்டது. மேய்ச்சலுக்கு சென்ற ஆடுகள் அன்று மாத்திரம் திடீரென்று எக்கச்சக்கமாக குதியாட்டம் போடுவதைக் கண்ட கால்தி என்ற அந்த மேய்ப்பன் அவை மேய்ந்த இடத்தை தேட ஆரம்பித்தான். அப்போது அவை மேய்ந்த இடத்தில் சிவப்பு நிறமாக சில பழங்கள் இருப்பதை முதல் முறையாக கண்டான். அவையே தன் ஆடுகளை தூண்டியிருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தான். ஆனாலும் அதை பானமாக பயன்படுத்தும் பழக்கம் அப்போது ஏற்படவில்லை. அரேபியாவில்தான் அது குடிக்கிற ஆகாரமாக உருவெடுத்தது. சொர்க்கத்திலிருந்து காஃபி நேரடியாக வந்ததாக புனையியல் கதையொன்று அரேபியாவில் உண்டு. இறைத்தூதர் முகமது நபி புனித யாத்திரை மேற்கொள்ளும்போது தனக்கு வலிமையை தரும்படி அல்லாவை வேண்டினார். அவருக்கு மெக்காவின் புனித கல்லைப் போல கருந்திரவம் ஒன்று பிரசாதமாக கிடைத்தது. அவர் அதை குடித்தவுடன் புத்துணர்ச்சி பெற்றார் என்பது அந்த உருவக கதை. அதுவே காவா என்கிற பெயரில் அரேபிய மொழியில் அழைக்கப்பட்டது. இன்றும் அந்த பெயரிலேயே காஃபி அந்த பகுதியில் அழைக்கப்படுகிறது. காஃபி ஏமன் நாட்டிற்கு பரவிய சம்பவமும் சுவையானது. சூடான் நாட்டிலிருந்து ஏமனுக்கு எடுத்துச் செல்லப்பட்ட அடிமைகள் காஃபியின் ரசம் நிறைந்த சதைப்பகுதியை சாப்பிட்டு விட்டார்கள். அவர்கள் மோச்சா என்கிற துறைமுகத்தின் வழியாக எடுத்துச் செல்லப்பட்டார்கள். அப்படித்தான் ஏமன் நாட்டிற்கு அது முதலில் வந்தது. ஏமன் நாட்டு அதிகாரிகள் காஃபி குடிப்பதை அதிக அளவில் தொடக்கத்தில் ஊக்கப்படுத்தினார்கள். காரணம், காட் என்கிற செடியின் இலைகளையும் மொட்டுகளையும் தூண்டுதலுக்காக அந்த மக்கள் பயன்படுத்தி வந்தனர். பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் அதற்கு பதிலாக காஃபியை அருந்துவது நல்லது என்று நினைத்தார்கள். முதன் முதலில் மெக்காவில்தான் காஃபி கடைகள் ஆரம்பிக்கப்பட்டன. பிறகு அவை அரேபிய உலகம் முழுவதும் ஆரம்பிக்கப்பட்டன. அங்கு சதுரங்கம் விளையாடுவது, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது, ஆடுவது, பாடுவது போன்ற செயல்பாடுகள் தொடர்ந்தன. வர்த்தகம் நடக்கும் இடமாகவும் அவை மாறின. நாளடைவில் அரசியல் நடவடிக்கைகளுக்கும் அவை மையமாயின. அதனால் காஃபி கடைகள் சில காலம் தடை செய்யப்பட்டன. பிறகு அவற்றை வரி விதிப்பின் மூலம் கட்டுப்படுத்தினர்.
ஏமனிலிருந்து துருக்கிக்கு காஃபி எடுத்துச் செல்லப்பட்டது. 15ஆம் நூற்றாண்டில் அரேபியாவில் காஃபி அருந்தும் பழக்கம் பிரபலமானது. கீழே நாடுகளுக்கு பயணம் செய்த ரால்ஃப் என்கிற ஜெர்மானிய மருத்துவர் 1583இல் காஃபியை பற்றி சுவையான குறிப்பு ஒன்றை தன் பயண அனுபவத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மையைப் போல கருப்பான திரவம் பல வியாதிகளை குணப்படுத்த வல்லது. குறிப்பாக வயிற்று வலிக்கு நல்லது. நுகர்பவர்கள் அதை காலையில் அருந்துகிறார்கள். வெளிப்படையாக ஒரு கோப்பை நிறைய அருந்துகிறார்கள். சுபி தத்துவம் இஸ்லாமிய நாடுகளிலெல்லாம் பல்வேறு பிரிவுகளாக பரவ ஆரம்பித்தது. அவர்கள் எகிப்து நாட்டிற்கு தங்கள் கொள்கைகளை பரப்பச் சென்றபோது காஃபியும் பரவியது. குர்ஆனை பாடும்போது சுபி சன்னியாசிகள் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் கையில் விளிம்பு வரை நிறைந்த காஃபியோடு இறைமையை துதித்து ஒன்றி போவார்கள். மெய்மறந்த நிலையை அடைவதற்கு காஃபி உறுதுணையாக இருந்தது. ஒரு மிகப்பெரிய மண்குவளையில் இருக்கும் காஃபியை அனைவரும் அள்ளி குடிப்பது அவர்களிடம் சடங்காக இருந்தது. ஜென்னில் தேநீர் எந்த முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறதோ அந்த முக்கியத்துவம் சுபியில் காஃபிக்கு இருந்தது. காஃபியை ஒரு இஸ்லாமிய பானம் என்று மேற்கு நினைத்தது. எனவே அதை தடை செய்ய வேண்டுமென்று கூட பலமுறை கடுமையான எதிர்ப்புகள் எழும்பின. ஆனால் போப் எட்டாம் கிளமெண்ட் 1600இல் காஃபி எல்லோருக்குமான பானம் என்று எதிர்ப்பினை மீறி அறிவித்தார். இஸ்லாமிய நாடுகளிலிருந்து இத்தாலிக்கும், பிறகு ஐரோப்பிய நாடுகளுக்கும், அங்கிருந்து இந்தோனேசியாவிற்கும், பிறகு அமெரிக்காவிற்கும் காஃபி பரவியது. இத்தாலிய வியாபாரிகள் வந்தபோது அவர்களுக்கு துருக்கியர்கள் காஃபியை பரிமாறினார்கள். தாங்கள் வந்த பயணத்தின் நினைவாக அந்த வியாபாரிகள் இத்தாலிக்கு காஃபியை எடுத்துச் சென்றார்கள். துருக்கியர்கள் போரின் போது விட்டுவிட்டு ஓடிய சில சாக்குப்பைகளில் இருந்த காஃபியை ஆஸ்திரியர்கள் எடுத்துச் சென்று அவர்கள் நாட்டில் பயிரிட்டனர். வெனிஸ் நாட்டு வியாபாரிகள் 1615இல் ஐரோப்பாவிற்கு காஃபியை எடுத்துச் சென்றார்கள். அந்த சமயத்தில்தான் ஸ்பெயின் நாட்டிற்கு சாக்லேட் பானமும் தேநீரும் அறிமுகப்படுத்தப்பட்டன. டச்சுக்காரர்கள் 1616இல் தங்கள் நாட்டிற்கு அதை எடுத்துச் சென்றார்கள். அவர்கள் இந்தியாவிலும் தங்கள் காலனிக்குட்பட்ட மலபார் பகுதியிலும் காஃபியை பயிரிட ஆரம்பித்தார்கள். காஃபி உலகம் முழுவதும் பயணம் செய்தபோது ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு பெயரில் அழைக்கப்பட்டது. காஃபியினால் ஒரு மிகப்பெரிய பல்லக்கு வழி உதயமானதாக வரலாறு கூறுகிறது. அவை ஏமனிலிருந்த கப்பல்களில் காஃபி கொட்டைகளை ஏற்றி செங்கடல் வழியாக டமாஸ்கஸ் வரை தரை வழியாகவும் நைல் நதி வழியாகவும் பயணப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் உள்ளன. கப்பல் போக்குவரத்து மூலமாக 16ஆம் நூற்றாண்டில் அது பரவ ஆரம்பித்தது. மோச்சா என்கிற துறைமுகம் காஃபி வர்த்தகத்திற்காகவே விரிவுபடுத்தப்பட்டது. ஏமன் நாட்டிற்கு மிகப்பெரிய வருவாயை காஃபி ஈட்டித் தந்தது.
ஒருவரின் எதிர்காலத்தை காஃபியை வைத்து அனுமானிக்கின்ற ஒரு கலையும் மேற்கத்திய நாடுகளில் உண்டு. இன்று கூட இத்தாலி நாட்டின் தெற்கு பகுதியில் இப்படி ஒரு ஜோதிடம் உண்டு. அதற்கு பெயர் டேசியோ மன்சி. ஒருவர் காஃபியை குடித்த பிறகு மிச்சமிருப்பதோடு கோப்பையை அப்படியே சாசரின் மீது கவிழ்த்துவிட வேண்டும். பிறகு அந்த காஃபி எந்த வடிவத்தில் கோப்பையில் பரவியிருக்கிறது என்பதை பார்த்து அதை கொண்டு ஒருவரின் எதிர்காலத்தை சொல்வது டேசியோ மன்சி. கோப்பையில் இருக்கின்ற சுவடு எதிர்காலத்தையும் சாசரில் இருக்கின்ற வடிவம் நிகழ்காலத்தையும் கூறுவதாக அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் உண்மையில் காஃபி குவளைகளில்தான் சிலருடைய எதிர்காலம் நிரம்பி கிடக்கிறது. படித்ததில் பிடித்தது என்ற பகுதியின் மூலமாக மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.